அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நேச்சுரலாகவே நம்ம எப்படி பிரைட்டாக இருக்கலாம், நம்ம ஃபேஸு, நம்ம ஸ்கின்ல ஏற்படுற நிறைய அலர்ஜி இருக்கும். இந்த வெயில் காலத்தில் ஃபேஸ்லாம் நிறைய பிம்பிள்ஸ்லாம் வரும். இதெல்லாம் எப்படி நேச்சுரலாக கிளியர் பண்ணலாம், நம்ம ஃபேஸு எப்படி பிரைட்னஸாக வச்சுக்கலாம், எந்த க்ரீமும் ஆட் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஒரு பேஸ்ட்டு போதும். நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி அழகாகவே இருப்பீங்க. அந்தளவுக்கு இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் இருக்குங்க. ஆனால் பக்கத்தில் ரோட்டோரமாவது இருக்கும் இல்லைங்க. அந்த வேப்ப மரத்தில் இருக்க வேப்ப கொழுந்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்துங்க. அதில் இருக்க ரொம்ப லேசான பார்ட்டிகள் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். சின்ன சின்ன கொழுந்து மட்டும் எடுத்துகிட்டு தண்டு பகுதியை தூக்கி போட்டுடலாங்க. இந்த வேப்ப கொழுந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அப்படியே சில்னஸாக இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு அவ்வளோ கூலிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட கசப்புத்தன்மை வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸு, டாட் ஸ்பாட்ஸு, கண்ணை சுற்றி இருக்க கருவளையம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வேப்பங்கொழுந்து சரி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிலில் போனோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து டல் ஆயிடுது, அந்த ஃபேஸ் வந்து வெட்னஸ் ஆகிடுது, ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து இந்த வேப்பங்கொழுந்து வந்து ஒரு முழுமையான தீர்வு அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த வேப்பங்கொழுந்தை வச்சு எப்படி நம்ம face pack ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வேப்ப கொழுந்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கீழே தரையில் தான் அரைக்க போகிறோம். அதனால் தரையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் அரைக்கிறேன். ஒரு சின்ன கல், நம்ம இஞ்சி தட்டுவோம்ல, அந்த கல்லை தான் நான் அரைக்கிறேன். நீங்கள் அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க வேப்பங்கொழுந்து. இந்த வேப்பங்கொழுந்து பார்த்திங்கன்னா பெரிய அம்மா பார்த்துருக்கும்போது ஸ்கின்னில் அப்ளை பண்ணி விடுவாங்க. அந்த தழும்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேயே நல்லா கிளியர் ஆயிரும். அப்பேற்பட்ட இந்த வேப்பங்கொழுந்து தான் நான் இன்றைக்கி ஃபேஸ் பேக்காக எடுத்து செய்ய போகிறேன். அதனால் கவனமாக பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சி எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிற மெத்தட் வந்து நான் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க வேப்பங்கொழுந்தோட மஞ்சள் சேர்க்கணும். அதனால் நான் நேச்சுரலான மஞ்சள் தான், மஞ்சள் கிழங்கு எடுத்து நான் ஆல்ரெடி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி பொடி பண்ணணும்னு தெரியலனா நான் வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்ச வேப்பங்கொழுந்தோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மூத்னஸாக இருக்கும். அதனால் இந்த வேப்பங்கொழுந்தும் மஞ்சளும் அரைக்கும் போது அதோடய வாசனை கமகமன்னு வருதுங்க. இந்த வேப்பங்கொழுந்தும் மஞ்சள் தூளும் இயற்கையாகவே வந்து கிருமி நாசினியாக தான் பயன்படுது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதை நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படாது. நீங்கள் எப்போ வேணாலும் ஃபேஸ் பேக்காக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்கின்ல எந்த ஒரு அலர்ஜியுமே வராதுங்க. மஞ்சளும் வேப்பங்கொழுந்து போட்டு இயற்கையான முறையில் ஒரு face pack ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். ஃபேஸில் அப்ளை பண்ணால் முடிஞ்சது அப்படின்ட்டு ஓடிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும், எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரே நாளில் வெள்ளையாயிடலாம் அப்படின்னு சொல்ல நான் சொல்ல மாட்டேங்க. இது நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு 7 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் ஒரு டைம் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு அப்போவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள். இந்த face pack ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலைங்க. ஏன்னா பக்கத்துலேயே வேப்பங்கொழுந்து இருந்தது, வீட்டிலேயே மஞ்சத்தூள் இருந்தது. இது ரெண்டு மட்டுமே போதும். நம்ம ஃபேஸ் பேக்கு நேச்சுரலாகவே நம்ம ஃபேஸ்க்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம face pack வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணணும், இது எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எவ்வளோ தான் அந்த பேஸ்ட்டை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் உங்கள் ஸ்கின்க்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபேஸ் பேக்கிலேருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாகவே நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நம்ம ஃபேஷியல் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரியே நல்லா எல்லா பக்கமும் ஃபேஸில் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ரெண்டு கையிலுமே வச்சு ஃபேஸை நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விடலாம். ஸ்க்ரப் பண்ணி விட்டதுக்கப்புறமா மீதி இருக்க பேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ்க்கு வந்து நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணிட்டு அதை ஸ்க்ரப் பண்ண வேண்டாம், அப்படியே விட்ருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு டைம் தான் நான் என் ஃபேஸை வந்து நான் இந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன். என் ஃபேஸ் வந்து எவ்வளோ க்ளோவாக இருக்குன்னு பாருங்கள். நான் நேச்சுரலாக தான் காட்டுறேன். நான் எந்த வீடியோ எஃபெக்ட்டும் நான் பண்ணலை. நேச்சுரலாக என்னோடய ஃபேஸ் வந்து எப்படி ப்ரைட்டாக தெரியுதோ அதே அளவுக்கு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்.